ஹலோ கைஸ், இன்றைக்கு ஒரு தரமான சம்பவம். இன்றைக்கு மார்க்கெட் போகும்போது ஆட்டோ வந்து இடையிலேயே நின்றுத்து பெட்ரோல் இல்லாமல். அந்த இடத்துல இருந்து மதுவும் மாமாவும் வச்சு என்னை தள்ளிக்கொண்டே போனாங்க. இப்படியெல்லாம் எப்பயாவது கிடைக்குமான்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் இவ்வளோ கதியாக நடக்கும்னு நான் நினைக்கல. ரெண்டு பேருமே வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி சிரிச்சுட்டு அப்புறம் போஸ்ட் கொடுத்துட்டு வந்தாங்க. நானும் அந்த நேரத்தில் ரோட்டில் தெரிஞ்சவங்களாம் நின்றாங்க, தெரியாதவங்களும் நின்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பார்க்குறத வந்து நமக்கு அவங்க சொல்ல தேவையில்ல, நமக்கு தெரியும். ஒவ்வொருத்தர் வந்து எங்களை தாண்டி போகும்போது பார்றா ஒரு பொட்டையை வச்சு தள்ளி போகிறானே, அது அவனுங்களுக்கு தெரியுமா ரிலேட்டிவ் உண்டு, நமக்கு மட்டும் தான் தெரியும். பேசுகிற வாய் பேசட்டும் போட்டு நானும் கிடைச்ச வாய்ப்பை நழுவ விடக்கூடாதுன்னு போட்டு இறங்கவே இல்லை ஆட்டோவிலேருந்து. அப்புறம் என்ன புருஷனுக்கு உலகத்துக்கு ஹீரோ இல்லாவிட்டாலும் எனக்கு ஹீரோ தானே. பேக்ரவுண்டில் ஒரு மியூசிக்கை போட்டு உட விட்டேன் பாருங்க.
யாரு இவ, யாரு இவ, கல்ல தூக்கி போறானே, புள்ள போல தோளு மேல உன்னை தூக்கி போறானே. கண்ணு ரெண்டு போதல, கைய கால ஓடல, கங்கையத்தான் தேடிக்கிட்டு தன்னைத்தானே சுமந்துக்கிட்டு லிங்கம் நடந்து போகுதே.
பிறகு என்ன, பாட்டு போட்ட வேகத்தில் பெட்ரோல் செட்டும் வந்துட்டு பெட்ரோலை போடுது. நாங்களும் ரெடி ஆகிட்டோம் போகிறதுக்கு. பாய்.